வணக்கம் நண்பா. creativity நம்ம வெற்றிக்கு ரொம்பவே முக்கியமான ஒண்ணு. அதுவும் எங்க பார்த்தாலும் போட்டியும் பிரச்சனையுமே நிரம்பி இருக்கிற இந்த காலத்துல ஒருவனோட வெற்றியில இந்த கிரியேட்டிவிட்டியோட பங்கு ரொம்பவே அதிகம். பொதுவா நாம எல்லாருமே கிரியேட்டிவ் தான். ஆனா அந்த கிரியேட்டிவிட்டியின் அளவு தான் ஒவ்வொருவருக்கும் மாறுபடும். அப்படி உங்ககிட்ட எவ்வளவு creativity இருக்குன்னு நீங்க தெரிஞ்சிக்க விரும்பினா இதுக்கப்புறமா வரக்கூடிய நான்கு கேள்விகளுக்குமான பதிலை உங்க மனதுல ஓட்டி பாருங்க. முதலாவது ஒரிஜினாலிட்டி. உங்க வேலையில ஏதோ ஒரு பிரச்சனை வருது. அந்த பிரச்சனையை நீங்க அதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லை. அதுக்கு என்ன தீர்வுங்கிறது கூட உங்களுக்கு தெரியாது. இப்போ நீங்க அந்த பிரச்சனையை எப்படி அணுகுவீங்க? உடனடியா அந்த பிரச்சனையை எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற யார்கிட்டையாவது கொடுத்து அதை தீர்த்துக்க ட்ரை பண்ணுவீங்களா? இல்லைன்னா நீங்களாகவே அந்த பிரச்சனையை அனலைஸ் பண்ணி உங்களால முடிஞ்ச வரைக்கும் அதை தீர்க்க ட்ரை பண்ணுவீங்களா? இந்த ரெண்டிலையும் நீங்க எதை முதல்ல செய்வீங்க? அது ரெண்டாவதா இருந்தா உங்ககிட்ட creativity அதிகமா இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா ஒரு கிரியேட்டிவான மனிதன் முன்னாடி இதுவரைக்கும் அவன் பார்க்காத ஒரு பிரச்சனையை கொண்டு போய் வச்சா அவனோட மூளை அந்த பிரச்சனையை பார்த்து பயந்து கன்ஃபியூஸ் ஆகாது. மாறாக அது அந்த பிரச்சனையை பற்றி இன்னும் தெரிஞ்சிக்க நினைக்கும். தன்னோட முந்தைய எக்ஸ்பீரியன்ஸ்களை வச்சு அதை தீர்க்க முடியுமான்னு ட்ரை பண்ணும். தன்னோட தனிப்பட்ட தீர்வை அந்த பிரச்சனைக்கு தரும். அந்த தனிப்பட்ட தீர்வை கண்டுபிடிக்கிற முயற்சியில வேணும்னா அது யார்கிட்டையாவது உதவி கேட்கலாம். ரெண்டாவது ஆர்வம். உங்களுக்கு தெரியாத ஒரு ஃபீல்டு பத்தி உங்ககிட்ட ஒருவர் சொல்லும் போது நீங்க அதை ஆர்வத்தோட கேட்டு அவர் பேசி முடிச்சப்புறமாவும் அதை பத்தி யோசிச்சு வீட்டுக்கு போயும் அந்த ஃபீல்டு பத்தி தேடி படிப்பீங்களா? இல்லைன்னா ஏதோ அவர் பேசுறத கடமைக்கு கேட்டுட்டு விட்டுடுவீங்களா? இதுக்கு பதில் முதலாவதா இருந்தா உங்ககிட்ட creativity அதிகமா இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா கிரியேட்டிவான மனிதர்கள் கிட்ட எப்பவுமே புது புது விடயங்களை கத்துக்கணும், அதை பற்றி டீப்பா தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வம் ரொம்பவே அதிகமா இருக்கும். மூணாவது ஆல்டர்னேட்டிவ் திங்கிங். உங்ககிட்ட ஒருவர் வந்து இந்த வேலையை இப்படித்தான் பண்ணணும், அதை செஞ்சு முடிக்க இதுதான் ஒரே வழி, ஈஸியான வழின்னு சொன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? அதான் தெரிஞ்சவரே சொல்லிட்டாரே, அதுக்கப்புறமா என்ன கேள்வின்னு அவர் சொன்ன முறையிலேயே அந்த வேலையை செய்வீங்களா? இல்லன்னா ஏன் இந்த வேலையை இப்படித்தான் செய்யணுமா, வேற எந்த வழியிலையும் செய்ய முடியாதா, இதை மாத்தி இப்படி செஞ்சா ஏன் சரி வராது, நாம வேணும்னா புது ஒரு வழியில இதை ட்ரை பண்ணி பார்க்கலாமாங்கிறது மாதிரியான பல கேள்விகள் உங்க மனதுல வருதா? இந்த ரெண்டாவது டைப்ல நீங்க இருந்தா உங்க creativity ரொம்பவே அதிகம். ஏன்னா ஒரு கிரியேட்டிவான மனிதன் எப்பவுமே ஒரு பிரச்சனைக்கு பல தீர்வுகளை யோசிக்கிறவனாயிருப்பான். இதுக்கு இது மட்டும் தான் தீர்வுன்னு அவன்கிட்ட யாராவது சொன்னா அது அவனோட மூளை ஏத்துக்க ரொம்ப கஷ்டப்படும். நாலாவது பேஷன். உங்களுக்கு ஒரு வேலை பிடிச்சி அதுல ஆர்வம் வந்துடுச்சுன்னா படம் பார்க்கறது, விளையாடுறதுன்னு வேறு எதையுமே செய்யாம உங்க நூறு சதவிகித உழைப்பையும் அந்த வேலைக்கு கொடுத்து அதுல கணக்கு வழக்கில்லாம டயர்டே இல்லாம உழைக்கும் மனிதனா நீங்க? இதுக்கு பதில் ஆமான்னா உங்ககிட்ட எக்கச்சக்கமான creativity இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா கிரியேட்டிவிட்டியும் பேஷனும் ஒன்றுக்கொன்று எப்பவுமே சேர்ந்துதான் இருக்கும். இந்த நாலு கேள்விகள்ல எத்தனை கேள்விக்கு நீங்க கிரியேட்டிவ்னு பதில் கிடைச்சதுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. விரைவில் அடுத்த வீடியோவோட சந்திக்கலாம்.